வணக்கம்.
வணக்கம்.
இப்ப சமீப காலமா பாத்தீங்கன்னா இந்த வனவிலங்குகளை வந்து விவசாயத்தை பெருமளவு அ- அழிச்சிட்டு வருது. குறிப்பா பாத்தீங்கன்னா இப்ப இந்த ஆஹ், பன்றிகளுக்கு வந்து இப்ப சட்டமன்றத்துல மசோதா நிறைவேற்றி சு- சுடுறதுக்கு இது பண்ணாங்க. அது போல இந்த மான்கள், மயில் இதெல்லாம் விவசாயத்தை அழிச்சிட்டு வருது. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இந்த வனவிலங்குகளால விவசாயத்துக்கான பாதிப்புங்கிறது இன்னி இன்னைய காலகட்டத்தில் அது மிகப்பெரிய உச்சத்துல இருக்கு. அதை பத்தி பலதரப்பட்ட மக்கள் பேசினாலும் அதை பத்தியான ஒரு கருத்தை தொடர்ந்து வலியுறுத்தி தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரினுடைய பார்வைக்கு கொண்டு போய் பன்றிகளுக்கான ஒரு முகாந்திரமான பன்றிகளை அழித்தொழிக்கிறதுக்கான, அதாவது அத்துமீறி விவசாய நிலையங்களை பாதிக்கக்கூடிய பன்றிகளை அழித்தொழிக்கக்கூடிய ஒரு சட்டத்தை உருவாக்க வேண்டும் சட்டமன்றத்தில் பேசி அதுக்கு ஒரு தீர்வும் கண்டிருக்கிறார். முதல்ல அதுக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அண்ணனுக்கு முதல்ல ஒரு நன்றியை சொல்லிக்கிறோம். அதே சமயத்துல இதுல நம்மளுடைய தேசிய பறவையான மயில் மற்றும் குரங்கு, நரி இந்த மாதிரி வனவிலங்குகள் வந்து இப்ப திரும்பவும் கட்டுப்படுத்த முடியாத சூழல்ல இருக்கு. அதுவும் குறிப்பா குரங்குகளை பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான, அதாவது மரப்பயிர்களான என்ன சொல்றது, நம்ம புளி, மா, பலா, வாழை இது எல்லாத்தையும் நோக்கி அது நகர ஆரம்பிச்சிருச்சு. நகர்ந்து அது சுத்தமாவே பாழ் பண்ணுது. இவங்களால அதை சமாளிக்கவும் முடியல, சமாளிக்கக்கூடிய சூழலும் இல்லை. இதை பத்தி அரசு கவனத்துல எடுத்து இந்த வனவிலங்குகளை திரும்ப காடுகளுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய சூழலை உருவாக்கணும். அதுக்கு இன்னொரு காரணமும் உண்டு. இந்த வனத்துறைக்கு கட்டுப்பாட்டு கீழே இருக்கிற வனக்கழகங்கிற அடிப்படையில முந்திரிகளை மகசூல் பண்ற நோக்கத்துல, அரசுக்கு வருமானத்தை ஈட்டுகிற நோக்கத்துல அவங்க அதை நோக்கி நகர்றாங்க. நகர்றதால அவங்க முந்திரிய ம மகசூல் ஈட்டணுங்கிறதால அதுல கவாத்து பண்றோங்கிற நோக்கத்துல சுத்தமா மரத்துல இருந்த கிளைகளை வெட்டி அதுல இருக்கிற குறுங்காடுகளை சின்ன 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 குறுங்காடுகளா இருந்த அதெல்லாம் எல்லாத்தையுமே அப்புறப்படுத்திட்டு மரத்தை வந்து ஏர்னிங் பண்ணி அதை அதை வியாபாரமாக்குற நோக்கத்துல அவங்க அதை பண்றாங்க. அதனால அது உள்ள அந்த இடத்துல இருந்த வனவிலங்குகளான குரங்குகள், மயில்கள், ஆஹ் நரி இதெல்லாம் வந்து பன்றி இதெல்லாம் வந்து விவசாய நிலங்கள் நோக்கி நகருது. அது ஒண்ணு, அதை தடுக்க வேண்டிய அவசியம் இந்த தமிழக அரசுக்கு கண்டிப்பா உண்டு. அது மட்டும் இல்லாம இந்த வனவிலங்குகள் கட்டுப்பாட்டு, அந்த வனத்துறையின் கட்டுப்பாட்டுல இருக்கிற வனக்கழகத்துல உள்ள நீர்நிலைகளை இது வரைக்கும் பராமரிக்கல. அதுவும் குறைந்தபட்சம் நாற்பது வருஷத்துக்கு மேலாக அதை பத்தியான ஒரு பெரிய திட்டமிடலோ அதை பத்தி மிகப்பெரிய பார்வையோ எதுவுமே இல்லை. அதனால தண்ணீர் குடிக்கிறதுக்கும் நீரை குடிக்கிறதுக்குமே அது வந்து வீடுகளை நோக்கியும் கிராமங்களை நோக்கியும் படையெடுக்க வேண்டிய சூழல் வருது. இப்ப இந்த சூழலை சமாளிக்கக்கூடிய சூழல், அதுவும் இந்த குரங்குகளுடைய தொல்லை வந்து பயிர்களோட இல்லை, வீடுகளை நுழைஞ்சு வீட்டுல இருக்கிற பொருள் கிருள் வீட்டை பூட்டி வச்சுட்டு போனாலே சமாளிக்க முடியாது. ஃபர்ஸ்ட் முன்னாடி கிராமங்கள்ல கதவே இருக்காது, அந்த மாதிரி சூழல்லாம் இருந்தது. இன்னைக்கு வந்து கதவு இருக்கிற வீடுகள்ல அது வந்து ஒரு மிகப்பெரிய திருட மாதிரி அது உள்ள நுழைஞ்சு மிகப்பெரிய நாசத்தை விளைவிக்குது. ஆனா இது எல்லாத்தையும் கட்டுப்படுத்த வேண்டிய அரசு இது எல்லாத்தையும் கவனத்துல கொள்ளணும். இதை மீண்டும் நாங்க ஒரு ஒரு நடவடிக்கை எடுத்து மிகப்பெரிய ஒரு கையெழுத்து இயக்கத்தை கடலூர் மேற்கு மாவட்ட தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக எடுக்கிறோம். அதுல வந்து குரங்குகளை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியமும் தேவையும் குறித்து ஒவ்வொரு கிராமமும் பேசுறோம். அதுல கையெழுத்தை வாங்கி அதை மீண்டும் தலைவர் வேல்முருகனிடம் அண்ணனிடம் ஒப்படைக்கிறதுக்கான ஏற்பாடை பண்றோம். அந்த ஏற்பாடு மூலமா திரும்ப ஒரு தீர்வு இது கிடைக்கணும் அப்படிங்கிற நோக்கம் தான். இதை அரசும் கவனத்துல எடுத்துக்கணும், வனத்துறையும் கவனத்துல எடுத்துக்கணும், விவசாயிகளும் இது பற்றி அவேர்னஸை, இது பாதிக்கப்படக்கூடிய விவசாயிகளும் இதுக்கு முன்னின்று இது யார் இதுக்கு குரல் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு துணையா நிற்கணுங்கிறதா எங்களுடைய வேண்டுகோள்.
நன்றி.
நன்றி.